நாற்பத்தி ஏழாவது புத்தக கண்காட்சிக்கு நம்மளுடைய இஸ்லாமிக் ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட் அரங்கிற்கு வழக்கறிஞர், மருத்துவர், குடும்ப நல உளவியலாளர் மரியாதைக்குரிய தோழர் அம்ஜத் கான் அவர்கள் வருகை தந்திருக்கிறார். அவர்களிடம் ஒரு சில நிமிடங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எப்படி இருக்கீங்க?
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
சென்னையில் வந்து இன்னைக்கு புத்தக கண்காட்சி இறுதி கட்டத்தை எட்டிருச்சு.
ஜி ஜி
நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
அல்ஹம்துலில்லாஹ். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னன்னா, மக்கள் மத்தியில வந்து நல்ல ஒரு வரவேற்பு இருக்கு. பர்டிகுலரா இளைஞர்கள் வந்து நிறைய பேர் பார்க்குறோம் நாங்க. அது ரொம்ப முக்கியமா இருக்கு. பெண்கள் இருக்காங்க, இன்னும் அதிகமா நாங்கள் எதிர்பார்க்கிறோம். நம்ம நம்ம சமுதாய மக்களும் நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க அல்ஹம்துலில்லாஹ். ஸோ அந்த மாதிரி நபர்கள் வந்து இதை சரியா யூஸ் பண்ணிக்கணும் பசங்க.
இப்போ நீங்க நம்ம ஐஎஃப்டி அரங்கு வந்திருக்கிறீங்க, உங்களுக்கும் ஐஎஃப்டிக்கும் உண்டான தொடர்பு என்ன?
ஜி அல்ஹம்துலில்லாஹ். சின்ன சின்ன வயசுல இருந்து பாத்தீங்கன்னா எஸ்ஓல இருந்ததுல இருந்து அல்ஹம்துலில்லாஹ் ஐஎஃப்டில இருக்கிற புத்தகங்கள் படி வாசிப்பது அல்ஹம்துலில்லாஹ் அந்த மாதிரி ஒரு தொடர் பழக்கம் தான் இருந்துட்டு இருக்கு. எல்லா விதமான காலத்திற்கு ஏற்ற புத்தகங்களை வெளியிடுவதும், மக்கள் தேவைகளை புரிந்து அதற்கு சரியான பதிலாகவும் நல்ல தெளிவான விளக்கத்துடனும் புத்தகங்களை வெளியிடுவது என்பது ஐஎஃப்டியின் ஒரு தனித்தன்மை. ஒரு இருபது இருபது முப்பது ஆண்டு காலமாக அல்ஹம்துலில்லாஹ் ஒரு சிறந்த பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் அல்ஹம்துலில்லாஹ்.
இப்போ நீங்க ஆரம்பத்துல இருந்து எஸ்ஐஓ ஐஎஃப்டி இந்த தொடர்புல இருந்ததுனால நிறைய புத்தகங்கள் வாசிருப்பீங்க. உங்கள் உள்ளத்தில் தாக்கத்தை ஏற்படுத்திய புத்தகங்கள்னா எதை சொல்லலாம்?
இதுதான் islam ஒண்ணு ரொம்ப முக்கியமான புத்தகம். இல்லறம் நல்லறம் பெற, ஏன்னா என்னுடைய துறையை சார்ந்திருந்ததால அதை தான் நான் வந்து உதாரணமா உதாரணமா வந்து எடுத்து காட்டுவேன். அந்த புத்தகங்கள்லாம் நல்ல சிறந்த புத்தகங்கள். மற்ற எல்லா புத்தகங்களும் பரதான்ற புத்தகம் வந்திருக்கு, அது நல்ல ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்கு அல்ஹம்துலில்லாஹ். மக்கள் மத்தியில ஒரு தெளிவை ஏற்படுத்திச்சு. மற்றும் இந்த இளைஞர்களுக்கு வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து எல்லா ஆஸ்பெக்ட்லையும் கவர் ஆகுது.
இப்போ நீங்க வழக்கறிஞரா இருக்கிறதுனாலையும் இன்னைக்கு வந்து அடிப்படையா இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே வந்து சட்டங்கள் தெரிஞ்சிருக்கிற அவசியம். சோ நம்ம இஸ்லாமிய பதிப்பகங்களா இருக்கட்டும், இல்ல இஸ்லாமிய இயக்கங்களா இருக்கட்டும், இந்த சட்டம் சார்ந்த ரீதியில புத்தகங்கள் எதுவும் போட்டிருக்கிறாங்களா? அந்த மாதிரி போட்டா வரவேற்பு கிடைக்குமா?
இல்ல ஆக்சுவலி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, first of all muslim personal law சம்மந்தப்பட்ட புத்தகங்கள் வந்து இன்னும் அதிகமா வெளியிடணும். முஸ்லிம்கள் மத்தியிலேயே இருக்கக்கூடிய பெரிய ஒரு கருத்து வேறுபாடு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து பர்சனலா யூஸ்ல இருக்காட்டி தெரியல. சிவில் சட்டம் வேற நினைக்கிறாங்க, இஸ்லாமிக் சட்டம் வேற. இஸ்லாமிக் நாட்டுல இல்ல நம்ம, அதனால நம்ம சட்டம் எடுப்படாதுன்றாங்க. அது தவறான ஒரு கருத்து. நான் என்ன சொல்லுவேன், muslimpersonallaw ஷரியத் சட்டத்தை இன்னும் அதிகரிக்கிற மாதிரி மக்கள் மத்தியில கொண்டு வர்றோம். ஐஎஃப்டி கூட அந்த பணியை எடுத்து செய்யலாம். ஏற்கனவே செஞ்சிருக்காங்க, நிறைய புத்தகங்கள் வெளியே வந்திருக்கு. இன்னும் சில தெளிவுகள் கொடுத்தாங்க அப்படின்னா மக்கள் பார்வைக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
இன்றைய காலகட்டங்கள்ல வாசகர்கள் வந்து புத்தக பிரியர் வந்து அதிகமாயிருக்காங்க உங்களுக்கு தோணுதா? இதுல பல்வேறுபட்ட கருத்துக்கள் இருக்குது. புத்தக வாசிப்பு சில பேர் குறைவுன்னு சொல்றாங்க, ஒரு சில பேர் இருக்குன்னு சொல்றாங்க. இதை நம்ம எப்படி பார்க்கலாம்?
இல்ல அதாவது மக்களுடைய மனநிலை வந்து மாறிட்டே இருக்கு. இப்போ வந்து முன்னெல்லாம் வீடியோ பார்க்கணும்னா five minutes time minutes ten minutes time இருக்கும். இப்போ ஒன் மினிட் தான் பாக்குறாங்க.
நம்ம ஷார்ட்ஸ் வீடியோலாம்
ஷார்ட் ஸ்டோரி தான் எல்லாம் பார்க்கணும், ஷார்ட்ஸ் தான் பாக்குறாங்க. அந்த தேர்ட்டி செகண்ட்ஸ் சிக்ஸ்டி செகண்ட்ஸ்குள்ள என்ன மெசேஜ் கிடைக்கும்னு. ஸோ அதுக்கேற்ற போல் வந்து நம்ம புத்தகங்களையும் நம்ம வந்து அதாவது வாசிப்பது மூணு கேட்டகரி இருக்காங்க. சில பேர் என்ன தெரிஞ்சுக்கணும்னு வாசிக்கக்கூடிய நபர்கள், பழக்கத்தாலேயே வாசிப்பவர்கள், இந்த மாதிரி ரெண்டு பேர் இருக்காங்க. இன்னொன்று தேவைக்கு வாசிப்பவர்கள். ஸோ நம்ம வந்து இந்த மூணு கேட்டகரிக்கும் ஏற்ற மாதிரி வந்து மெசேஜஸ் கொடுத்துட்டே இருக்கணும். ரெகுலரா படிக்கிறவங்களுக்கு நீங்க அதை விட்டாங்கன்னா அவங்க எடுத்து படிச்சுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு நீடு இருக்கும்போது ஸ்மார்ட் ஷார்ட் ஷார்ட் மெசேஜஸ் கொடுத்தோம் அப்படின்னா வாசிப்பு வந்து அதிகரிக்கும்.
நீங்க உளவியலாளர்களா இருக்கலாம், அது குடும்ப நலத்துல குறிப்பா இருக்கிறீங்க. இன்னைக்கு வந்து நிறைய விவாகரத்தை பாக்குறோம், திருமணம் ரெண்டு மூன்று நாட்கள்லயாவும். சோ அவர்களெல்லாம் வந்து அந்த ஒரு தெளிவு கிடைக்கணும் அப்படின்னா அவங்க இந்த புத்தக கண்காட்சியில இந்த புத்தக வாசிப்பை வந்து எந்த அளவுக்கு முழுமையா அவங்க ஈடுபடலாம்?
நல்ல ஒரு அருமையான கேள்வி கேட்டிருக்கீங்க. இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துல ஒரு வழக்குகள் எல்லாம் நிறைய வழக்குகள் பெண்டிங் இருக்கு. அதுல ஒரு வழக்குல வந்து என்ன வந்திருக்குன்னா, திருமணத்திற்கு முன்பு கவுன்சிலிங் வழங்குவது கட்டாயமா ஆக்கப்பட வேண்டும் என்று ஒரு வழக்கு வந்திருக்கு. ஸோ அது வந்து அதுக்கு பதில் என்ன அப்படின்னா, நம்மகிட்ட இருந்து ரிசோர்ஸ் இல்லை, பாட புத்தகம் இல்லைன்னு சொன்னாங்க. ஆனா பல அமைப்புகள் இப்போ என்ன செஞ்சுட்டு இருக்காங்கன்னா, ப்ரீ மேரேஜ் கவுன்சிலிங்ல புத்தகம் எழுத ஆரம்பிச்சிருக்காங்க, அதை வெளியிட்டு இருக்காங்க. நம்ம என்ன செய்யலாம்னா, இளைஞர்களுக்கு திருமணத்திற்கு முன்பு கவுன்சிலிங், திருமணத்திற்கு முன்பு திருமணம் என்றால் என்ன என்ன தெரிந்து கொள்ள வேண்டும், அந்த விஷயங்கள்லாம் இருக்கிற மாதிரி சின்ன சின்னதா புத்தகங்கள், அதோடைய சட்டங்கள், ஷரியத் சட்டங்கள் என்ன இருக்கு, இது எல்லாமே கொண்ட சின்ன சின்ன புத்தகங்கள் இன்னும் வெளியிட்டாங்க அப்படின்னா திருமணத்துக்கு முன்பு வந்து அவங்க படிச்சுக்கிட்டாங்கன்னா துணையை தேர்ந்தெடுக்கும் முறையை தெரிஞ்சுப்பாங்க. சரியான துணையை தேர்ந்தெடுத்து சரியான வாழ்க்கையை அமைத்துக் கொள்வாங்க. ஏன்னா பொதுவாக இன்னைக்கு கூட மைண்ட் செட் எப்படி இருக்குன்னா, இந்தியாவுல மாஸ்டர் சர்வெண்ட் ரிலேஷன்ஷிப் மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஸோ கணவன் மனைவின்றவங்க மாஸ்டர் சர்வெண்ட் தான் இருக்காங்க. அது மாறணும். Both they are partners, they have equal rights. Islam கொடுக்கக்கூடிய அங்கீகாரம் மக்களுக்கு நம்ம தெரியப்படுத்தணும். திருமணத்துக்கு ம- மணமேடைக்கும் மன ஆடைக்கும் ஜுவல்லரிஸுக்கும் செலவு செய்யறாங்க, நேரம் செலவு செய்யறாங்க. ஆனா அந்த புத்தகம் வாசிக்கிறதுக்கும் தயார் திருமணத்திற்கு முன்பு தயாராவதற்கு யாருமே வந்து தயாரா இல்லை. அந்த ஒரு நிலைமை நம்ம ஏற்படுத்தணும். சில வ- நண்பர்கள் இருக்காங்க, எஸ்ஐஓல இருந்து ஜமாத்துக்கு வந்த நண்பர்கள்லாம் இருக்காங்க. அவங்க திருமண கார்டுலயே பாத்தீங்கன்னா புத்தகத்திலேயே பின்னாடி கார்டா மாத்திட்டாங்க. ஸோ ஒரு ஐநூறு பேருக்கு இன்விடேஷன் கொடுக்குறாங்கன்னா ஐநூறு பேருக்கு மெசேஜ் கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இளைஞர்கள் மத்தியில போயிடுச்சுன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது என்னுடைய கருத்து.
இனி வரக்கூடிய காலங்கள்ல வந்து புத்தக வாசிப்பை அதிகப்படுத்தணும்னா என்ன செய்யலாம்?
மக்களுடைய தேவையை அறிந்து அதுக்கேற்றாற் போல சின்ன சின்ன புத்தகங்களாக கொடுத்தோம் அப்படின்னா ஈஸியா ரீச் ஆகும், அவங்க வாசிக்க தூங்குவாங்க. இந்த மூணு கேட்டகரி சொன்னா இல்லையா, அதுல வந்து ஃபர்ஸ்ட் செகண்ட் கேட்டகரி அவங்கள ஈர்ப்பு, அந்த ரொம்ப வந்து மோட்டிவேட் பண்ணி அழைச்சிட்டு வரணும். பிறகு அவங்க ரெஃபரன்ஸ்க்கு வேற புக்ஸ் எடுத்துக்கலாம்.
ஸோ இந்த களம் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அழைப்பு பணி செய்யறதுக்கான களம். நிறைய பலதரப்பட்ட மக்கள், பலதரப்பட்ட சிந்தனையில இருக்கக்கூடிய மக்கள்லாம் இருக்கிறாங்க. அவர்களை நாம எப்படி இங்க கையாளலாம் இந்த புத்தக கண்காட்சி மூலமா?
பொதுவான விஷயங்கள்ல இப்போ உதாரணத்துக்கு பர்தான்னு சென்ற ஆண்டு வெளியிட்ட புத்தகம், அது பல மாற்று மத சகோதரர்கள் மத்தியில நல்ல பரவலாக நல்ல நான் கா- இப்ப பார்த்தேன். நீங்க அதை பார்த்தோன்னா வலைப்படம் வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. ஸோ அதுவே ஒரு நல்ல ரீச் தானே. அது வழியாக வந்து ஒரு சமூக நீதியை ஏற்படுத்துவது, islam சமூக நீதியை பத்தி பேசுது, ஆஹ் நம்ம மற்ற விஷயங்களை பத்தி பேசுது, எல்லா விஷயமும் தெளிவா நம்ம சொல்றதுக்கான ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு அது. இந்த இந்த வாயிலாக தாவா செய்யக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு வந்து நல்லா கொடுத்துருக்கலாம். அதை நம்ம சரியா யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். இவ்வளவு பெரிய ஒரு ஐநூறு எழுநூறு அரங்குகள் உள்ள ஒரு இதுல வந்து இஸ்லாமிய புத்தகங்களும் இருக்கு, போற வர பார்வைப்படுது. நான் ஒரு ரூம்கள் வைக்காம இது பாக்குறாங்க, குரான் என்னன்னு வந்து கேக்குறாங்க. நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். எல்லா இடத்துலயும் குரான் வச்சிருக்கு, போறவங்க வரவங்க வாங்கிட்டு போறாங்க. ஸோ அல்ஹம்துலில்லாஹ் அதே ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு தான்.
ஓகே, இறுதியா வந்து இந்த புத்தக கண்காட்சி மூலமா நீங்க ஒரு வாசகரா, ஒரு சிந்தனையாளரா, ஒரு வழக்கறிஞரா, ஒரு மருத்துவரா நீங்க என்ன சொல்றீங்க?
அல்ஹம்துலில்லாஹ் இந்த பணி வந்து மேல்மேலும் வந்து அதிகரிக்கணும். இது மாவட்ட ரீதியாகவும் இளைஞர்கள் மத்தியில இளைஞரை ஈர்க்கக்கூடிய சில போட்டிகள், ஏதாவது ஆஃபர்ஸ், அந்த மாதிரி ஏதாவது ஒரு கூப்பன்ஸ் கொடுத்து இங்க வந்து படி வாங்குங்க செய்யுங்கன்னு சொல்லி இளைஞர்களை இன்னும் அட்ராக்ட் பண்ணணும்.
புத்தக பிரியர்களுக்கு உங்களுடைய மெசேஜ் என்ன?
இந்த ஒரு வாய்ப்பை, அருமையான வாய்ப்பை நம்ம யூஸ் பண்ணிக்கணும். குழந்தைகள் இருந்தாலும் சரி, பெரியவர்கள் இருந்தாலும் சரி. குறிப்பா பெற்றோர்களுக்கு நான் சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, வீட்டுல புத்தகங்களை எடுத்து சென்று குழந்தைகளுக்கு முன்னாடி எக்ஸிபிட் பண்ணுங்க, எக்ஸிபிட் பண்ணுங்க. குழந்தைங்க ஒரு நாள் இல்ல ஒரு நாள் கண்டிப்பா பார்ப்பாங்க. எப்படி ரெண்டு வயசு குழந்தை பெற்றோர் தொழுதாங்கன்னா அவங்க தொடுறாங்களோ அந்த மாதிரி இதே குழந்தைகள் பெற்றோர் படித்தார் வாசித்தார்கள் என்றால் இவரும் பார்த்து வாசிக்கக்கூடிய பழக்கம் ஏற்படும். சோ அந்த ஒரு பழக்கத்தை நாம் தூண்ட வேண்டும்.
ரொம்ப நன்றி.
பாரக்கல்லாஹு ஃபீக். அஸ்ஸலாமு அலைக்கும்.